Aari work பண்ணும்போது ஊசி பிளெயினாக இருக்கனால நம்மளால் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண முடியாது. அதனால் சில பேர் கிரிப்புக்காக ஊசியில் நூல் சுற்றி வச்சுருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்ணில் இந்த மாதிரி ஊசியை போட்டுட்டு அதில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பெண்ணில் ஊசியை போடும்போது அந்த டிப்பை வந்து ரொம்ப டைட்டாக வச்சு இல்லாமல் லூஸாக வச்சுருப்பாங்க. ஸோ that நம்மளால் இன்னுமே ஒர்க் பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் எப்போவுமே எப்படி பண்ணுவேன் அப்படின்னா அந்த ஊசியை டிப்பை வந்து லூஸாக வச்சில்லாமல் டைட்டாக வச்சுக்கிறதுக்காக Aari work ஊசி வாங்கும்போதே நமக்கு இந்த மாதிரி ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்பை பின்னாடி போட்டுட்டு பென்லையும் அந்த இதை ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிட்டு எவ்வளோ டிப் டைட்டாக வேணுமோ அவ்வளோ டைட்டாக வச்சுட்டு பேலன்ஸ் உள்ள கேப்பை வந்து இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட் பேப்பர் வச்சு நான் ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா அந்த பின்னாடி ஒரு மூடி மாதிரி இருக்கும்ல அதுலேயும் வந்து பேப்பர் வச்சு ஃபில் பண்ணிட்டு நான் வந்து போட்டுருவேன். ஸோ that நமக்கு வந்து ஊசி ஸ்டேபிளாக டைட்டாக இருக்கும், எங்கேயுமே மூவ் ஆகாது, இன்னுமே ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணலாம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம